JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்து கொள்வாயாக. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டது இல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், குணத்தில் கயவராக இருப்பர், ஆனால் நல்லவரைப் போல காட்டிக்கொள்வார். மனிதர்களிடம் மட்டும்தான் இப்படி இருவகையான நிலைகளை ஒரே உருவத்தில் காண முடியும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சிந்தனைக்கு: உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் கயவர்களைப் போல துன்மார்க்கத்திலே நடக்காமல் உமக்கு பயந்தும் வேதத்தின்படி நடந்தும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.